2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு மற்றும் இலவச மின்சாரத்துடன் அமைந்த இடமாகும். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்த பாதைக்கு லெஃப்ட் சைடு தெரிகிறது தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த 2 ஏக்கர் விவசாய நிலமாகும். இப்போ நம்ம பார்த்தோம்னா இது ஒரு தரிசு நிலம் மாதிரி தெரியும். இது 2-3 வருடமாக பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தெரியுது. இந்த ஏரியா முழுவதுமே நல்ல தண்ணீர் செழிப்பான பகுதியாகும். இந்த 2 ஏக்கர் நிலமானது மேடு பள்ளம் இல்லாமல் பாறைகள் இல்லாத சமதள பூமியாக அமைந்துள்ளன. இந்த இடத்தை சுற்றிலுமே வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், தென்னை, வாழை போன்ற விவசாயம் செய்து வருகிறார்கள். தண்ணீர் வசதியுடன் கூடியதால் தான் இந்த பகுதியில் சிறப்பாக விவசாயம் நடைபெற்று வருகின்றன. சொத்துடைய ஓனர் வெளியூரில் வசித்து வருவதால் இந்த இடத்தை பராமரிக்க முடியாத காரணத்தினாலும் விற்பனைக்கு விலை பேசி வருகிறார்கள். இந்த இடத்திற்கான வழித்தடத்தில் கார் மற்றும் லாரி செல்லும் அளவிற்கு அமைந்துள்ளன. இதில் இலவச மின்சாரம் மற்றும் கிணறும் உள்ளன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த 2 ஏக்கர் விவசாய நிலமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டிற்கு அருகில் அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 13 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே டைரக்ட் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மேலும் வத்தலக்குண்டு பகுதிகளில் விவசாய நிலம் மற்றும் 25 ஏக்கர் தரிசு நிலம், 35 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு உள்ளன. இந்த இடத்தை பற்றிய விவரங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.